உங்கள் ஃபோன் அடிக்கடி சூடாகிட்டே இருக்கா? இந்த ஒரு செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ண போது நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் அதிக நேரம் கேம் விளையாடுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட பேக் கவரை ரிமூவ் பண்ணிடுங்க, உங்களுக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன், நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது உங்கள் மொபைலை யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க, உங்கள் மொபைல் ஹீட் ஆகிறது குறையும். அண்ட் தேர்ட் திங், உங்கள் பேக்ரவுண்ட் ஆப்ஸை நீங்கள் ரன் ஆகிட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் செட்டிங்ஸ்குள்ளே போய் பேட்ரிக்குள்ளே போயிட்டு. ஃபோர்த் திங், பிரைட்னஸை ஹையாக என்றைக்குமே வைக்காதீங்க. ஆட்டோ பிரைட்னஸ் வச்சிங்கன்னா வேணுங்கிற இடத்துல ஹையாகவும் வேணுங்கிற இடத்துல லோவாகவும் வச்சுக்கும். அண்டு நெட்ஒர்க் இஷ்யூ இருக்கப்ப, அதாவது சிக்னல் கம்மியாக இருக்கப்ப நீங்கள் கண்டினியூஸாக ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணிக்கிட்டோ நீங்கள் ஏதாவது ஒன்று என்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் மொபைல் ஹீட் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த 5 திங்ஸையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன் சூடாகிறத தவிர்க்கலாம். Thank you.